அன்பு நிறைந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு அண்ணன் திருமா வந்து கொண்டிருக்கிறார். உங்களில் ஒருவராய் உங்களுக்காக உழைத்த 62 வயதிலும் திருமணம் கூட செய்து கொள்ளாமல் இந்த மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒப்பற்ற தலைவராய் விளங்கி வருகிற எழுச்சி தமிழர் முனைவர் திருமா வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு அந்த ரேடியோ செட் ஆஃப் பண்ண தம்பி, அந்த செட் ஆஃப் பண்ண. இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தன் வாழ்நாளை முழுவதுமாய் அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய
கானூர் சிறுத்தைகளுக்கு, வாக்காளர் பொதுமக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. எழுச்சி மிகுந்த வரவேற்பு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். கானூர் மக்களின் சின்னம் கிறிஸ்தவ மக்களின் பாதுகாப்பு சின்னம் இஸ்லாமியர்களின் பாதுகாப்பு சின்னம் நமது சின்னம் இந்தியா கூட்டணியின் சின்னம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம் நன்றி, நன்றி, நன்றி.
பானை, பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். எழுச்சி மிகுந்த வரவேற்பு. நன்றி, நன்றி. கானூர் தோழர்களுக்கு நன்றி. கானூர் தோழர்களுக்கு நன்றி.
வாக்களியுங்கள் பானை சின்ன.